Welcome to Devasena life style. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி கோலா மீனில் பொடி மாஸ், அதாவது கோலா மீன் புட்டுன்னு சொல்லுவாங்க, கோலா மீன் பொடி மாசுன்னு சொல்லுவாங்க. நான் அதுதான் ஒரு 10 பீஸ் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா உரிச்சாச்சு. உரிச்சிட்டு நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு அது மஞ்சத்தூள் போட்டு நான் வச்சுருக்கிறேன். இதை வந்து என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ ஒரு இட்லி பானை எடுத்துகிட்டு அதில் தண்ணி ஊற்றி ஸ்ட்ரீம்லேயே வந்து நம்ம அவிக்க போகிறோம் இந்த கோலா மீனை. இப்போ இட்லி பானையில் தண்ணி ஊற்றி ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டேன். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் அதை வச்சுட்டு நான் வந்து அவிக்க போகிறேன். அது 3 to 5 மினிட்ஸில் வெந்துடும். இந்த மாதிரி வந்து அவிச்சாச்சு. இப்போது இதை வந்து நம்ம முள்ளெல்லாம் எடுத்துட்டு நல்லா உரிக்க போகிறோம். நம்ம ஆற வச்சாச்சு. இப்போ இந்த பாருங்கள், முள்ளெல்லாம் எடுத்துட்டு இந்த சதையை மட்டும் நம்ம வந்துட்டு உரித்து நம்ம ரெடி பண்ணிக்க போகிறோம் பொடி மாஸ் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி எல்லா மீன்களையுமே நம்ம வந்து உரித்து இந்த மாதிரி பொடி மாஸ்க்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்துட்டு உரித்த மீன்லாம் இந்த மாதிரி கிண்ணத்தில் இருக்குது. இதில் வந்து குட்டி குட்டி முள் இருக்கும். இதை வந்து நம்ம வந்து சுத்தம் பண்ணணும். இப்போ பாருங்கள், பெரிய முள் இதுலேருந்து எடுத்த முள்ளெல்லாம் இது. இந்த மீனில் வந்துட்டு உரித்த மீன்லேயும் முள் குட்டி குட்டியாக இருக்கும். இதை நம்ம நல்லா வந்துட்டு பொடி மாசுக்கு நல்லா நம்ம உதுத்து விட்ருவோம். அந்த அவிச்ச மீன்லாம் குட்டி குட்டியாக இருக்கிற மாதிரி உதுத்து விட்டுறலாம். இதில் சின்ன சின்ன மீன் வந்து இருக்கும். குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றப்ப இது வந்து பார்த்து சாப்பிட்ணும். அதனால் அந்த மீனை கூட நான் வந்து பொறுக்கி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சாச்சு. அதில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டாச்சு. எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் கொதித்தோடனே கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் கடுகு போட்டுட்டு நம்ம தாளிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு வந்துட்டு கருவேப்பிலை போட்டாச்சு. இது நல்லா பொரிஞ்சோடனே நான் ஒரு 3 சின்ன பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் போட்டுட்டு நம்ம வந்துட்டு ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட்டு இப்போ போட்டாச்சு. போட்டுட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இதோடு சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து நல்லா கொஞ்சம் கண்ணாடி பதம் அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணியாச்சு. இதோடு சேர்த்து கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா வந்துட்டு ரெட் சில்லி பவுடர் கொஞ்சமாக போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக சோம்புத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் வந்து மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது வந்து எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும்னா இதை நல்லா ஃப்ரை பண்ணணும். பச்சை வாசனை போகணும். ஏன்னா அந்த சில்லி பவுட்ரு இதுலலாம் வந்து பச்சை வாசனை அடிக்கும். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம இந்த கோலா மீன் உதுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் இதையும் ஆட் பண்ணிக்கணும். இதையும் நல்லா இது ஏற்கனவே வந்து வெந்துருச்சு. அதனால் ரொம்ப நேரம்லாம் இருக்க வேண்டிய தேவையில்லை. சும்மா நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே ஈவனாக அந்த மசாலா வந்துட்டு நம்ம ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறோம்.
அதுக்கப்புறமா வந்துட்டு இதில் வந்து நான் கொஞ்சம் தேங்காய் வந்து திருவி வச்சுருக்கிறேன். அந்த தேங்காயை வந்து நம்ம இதில் சேர்த்தோம்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. பச்சை வாசனை எல்லாமே போயிருச்சுங்க. நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு ஃபுட்டு. இப்போ இந்த நேரத்தில் வந்துட்டு தேங்காயை வந்து ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டு நம்ம இறக்கிக்க வேண்டிதான். இந்த மாதிரி தேங்காய் துருவுனதை வந்து ஆட் பண்ணோம்னா நல்லாயிருக்கும். இதை வந்து சாதத்தில் சும்மாவே அப்படியே வந்துட்டு நம்ம போட்டு சாப்பிடலாம். ரசம் வச்சு சைட் டிஷ்ஷாகவும் நம்ம எடுத்துக்கலாம். மோர் குழம்புக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். கோலா மீன் பொடி மாஸ் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பொடி மாஸ் ரெடி ஆச்சுங்க. பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி கோலா மீன் செஞ்சு பார்த்துருக்கீங்களா? உங்களோட இதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் செஞ்சு பார்த்துருந்தீங்கன்னா. Thank you for வாட்சிங்.